நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் சத்துருவின் தேசத்திலிருந்து திரும்பி வருவார்கள். அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை, என்னை அதிகம் பலப்படுத்தின வார்த்தைகளில் ஒன்று. நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. தேவ சமூகத்திலே நாம் வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா? கிரியையாக பார்க்கிறார். அந்த கிரியைக்கு பலன் உண்டென்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். பல நாட்கள் கண்ணீர் வடித்தவர்கள் இருக்கிறீர்கள் ஒரு காரியத்துக்காக. பல மாதங்கள் கண்ணீர் வடித்தவர்கள் இருக்கிறீர்கள். பல வருஷங்கள் கண்ணீர் வடித்தவர்கள் இருக்கிறீர்கள். பல இரவுகள் கண்ணீரால் படுக்கையை நனைத்தவர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவ சமூகத்தில் அழுதது உண்டானால் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இந்த வசனம் உண்மை. இந்த வார்த்தை பொய்யான வார்த்தை அல்ல, இது உண்மையான வார்த்தை. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் மாறாத வார்த்தை. இந்த வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, உன் கண்ணீரை அவர் கிரியையாய் பார்க்கிறார். துருத்தியில் எடுத்து தம்முடைய சமூகத்தில் வைத்திருக்கிறார். இந்த கண்ணீருக்கு பலன் உண்டு, பதில் உண்டு. ஆகாரின் கண்ணீரை கண்டு பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாரின் கண்களை திறந்து தேவன் அதே வனாந்திரத்தில் வைத்திருக்கிற ஊற்றை காண்பித்து கொடுத்தது போல உன் கண்ணீரை கண்டு உன் சத்தத்தை கேட்டு உனக்காய் தேவன் வைத்திருக்கிற நன்மையை நிச்சயம் காண்பித்து தருவார். அடிமை பெண் ஆகாருக்கே அதை செய்வாரானால் அவருடைய பிள்ளைகளாக்கப்பட்ட நமக்கு செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயம் செய்வார். உன் கண்ணீருக்கு பலன் உண்டு.
நீங்கள் கண்ணீரோடு அவர் சமூகத்தில் ஏறெடுத்த ஒவ்வொரு காரியமும் நீங்கள் அதை விதைத்திருக்கிறீர்கள். தேவன் அதை கிரியையாய் பார்க்கிறார். அந்த கிரியைக்கு ஏற்ற பலனை தருவார். கம்பீரத்தோடே அதன் பலனை அறுக்க, அறுவடை செய்ய ஆண்டவர் உதவி செய்வார். இந்த வார்த்தையை சொல்லும் போது பல வருஷத்துக்கு முன்பதாக ஆண்டவர் சமூகத்திலிருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துக்காக ஜெபித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது நான் இருந்த அறை முழுவதும் தெய்வ பிரசன்னம் நிரம்பினது. அந்த பிரசன்னத்துல என்னால தாங்க முடியாம அழுதேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அழுதுருப்பேன்னு நினைக்கிறேன். அழுதுட்டு இருக்கும் போதே கர்த்தர் இதே வசனத்தை கொண்டு பேச ஆரம்பித்தார். நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி கொண்டு, நீ கண்ணீர் விடாதபடி உன் கண்களை காத்துக்கொள் என்று பேச ஆரம்பித்தார். இந்த வார்த்தையை எடுத்து மீண்டும் தியானிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது நான் எனக்குள்ள என்ன சொன்னேன் தெரியுமா? நான் பல மணி நேரம் அழவில்லை, சில நிமிடங்கள் தான் அழுதேன். அந்த சில நிமிடம் அழுததை கூட ஆண்டவரை உங்களால தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன். மார்த்தாள் மரியாள் அழுத போது இயேசு சிரிக்கவில்லை, அவரும் கண்ணீர் விட்டார். நீங்க உங்க அரைக்கதவை அடைத்து கொண்டு தனியாக போயிருந்து, யாரும் காணாத இடத்தில் போயிருந்து பல நேரங்களில் அழுதிருக்கிறீங்க. அப்பொழுது உங்களுக்காக அவருடைய கண்களிலும் கண்ணீர் வந்தது என்பதை கர்த்தர் இந்த நாளிலே சொல்ல வைக்கிறார். அன்று இந்த வார்த்தையை நான் தியானித்த போதுதான், நான் கண்ணீர் சிந்தும் போது என் கண்ணே என்றவரே என்ற பாடலை கர்த்தர் கொடுத்து பாட வைத்தார். ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் எதற்காக அழுதீர்களோ அந்த கண்ணீருக்கு பலனை கர்த்தர் நிச்சயம் காண செய்வார். உன் கிரியைக்கு பலன் உண்டு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் கண்ணீரை அற்பமாய் எண்ணாதவரே, நாங்கள் அழும்போது எங்களுக்காக பரிதபிக்கிறவரே, வேதனைப்படுகிறவரே, எங்கள் கண்ணீரை துருத்தியில் எடுத்து வைத்து அதை கிரியையாய் எண்ணி எங்களுக்கு பலனை கட்டளையிடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் களிப்பாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.